ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அப்பா முருகனப்பா, உன்னை வணங்காத நாளில்லை. ஆனால் இன்னும் என் பிரச்சனைகள் எதுவும் தீர்ந்த பாடில்லையே. மாறாக நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே வருகிறதே. என்ன செய்வது என்று கூட எனக்கு தெரியவில்லை. இன்றோ நாளையோ எப்படியாவது நீங்கள் என்னை காப்பாற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையில் என் முடிவை தினமும் தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கின்றேன். ஆனால் முடிவு வராமல் இது நாள் வரை எந்த தீர்வும் கிடைக்காமல் இருக்கின்றது. முதலில் ஒன்றை புரிந்து கொள் தங்கமே. உனக்கு எந்த அளவுக்கு உன்மேல் நம்பிக்கை இருக்கின்றதோ அந்த அளவிற்குத்தான் உனக்கு கிடைக்கின்ற பலனும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ செய்த புண்ணிய பாவத்திற்கு ஏற்ப கர்ம வினைகளை அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். நீ இப்பொழுது அனுபவிக்கும் கஷ்டங்களை தாங்காமல் தத்தளித்து கொண்டிருக்கின்றாய், தவித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன் துயரத்தில் பெரும் பகுதியை உன் அப்பா நான் என் குழந்தைக்காக அனுபவித்து கொண்டிருக்கின்றேன். மனதை அமைதியாக வைத்துக்கொள். எந்தவித குழப்பங்களையும் அதற்குள் அனுபவிக்காதே. இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வெற்றி கிடைக்கப் போகின்றது. நான் கூறியது எதுவும் உன் வாழ்வில் நடக்காமல் இருந்ததில்லை. உன்னுடைய உழைப்பு, உன்னுடைய அன்பு மதிப்பு தெரியாத மிருகங்களுக்கு மத்தியில் அகப்பட்டு நீ இது நாள் வரை தவித்து கொண்டிருக்கின்றாய். கவலை வேண்டாம், அங்கும் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ உன்னுடைய கடமைகளை செய்து கொண்டிரு. உன் உள்ளத்தில் எப்பொழுதும் குழப்பம் வந்தாலும் நான் உன் அருகில் இருக்கின்றேன் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். உன் குழப்பம் அனைத்தும் தீரும் காலம் வந்துவிட்டது. இனி வரப்போகும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே தரக்கூடியது. சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். இனிமேல் காலம் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும். என்ன வாழ்க்கை என்று அலுத்து கொண்ட உன் வாழ்க்கைக்கு என்ன குறை என்று நீயே கேட்கப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ கொடிக்கட்டி பறக்கப் போகின்றாய். புதிய வேலை, நிரந்தர வருமானம், ஊதிய உயர்வு, நோயற்ற வாழ்வு, மன நிம்மதி இவை அனைத்தையும் நான் உனக்கு வழங்கப் போகின்றேன். உனது நல்லது நடக்காமல் உன் அப்பா நான் இனி ஓய்வெடுக்க மாட்டேன். நீ உன் வாழ்வில் தொலைத்த ஒன்று உனக்கு கிடைக்கும். அது பொருளாகவோ உறவாகவோ ஆரோக்கியமாகவோ நிம்மதியாகவோ இருக்கலாம். ஏதோ ஒன்று நீ தொலைத்ததில் இருந்து உனக்கு கிடைக்கப் போகின்றது. அது உனக்கு மகிழ்ச்சியை நிச்சயமாக தரும். நீ என் மீது கொண்ட நம்பிக்கை மற்றும் பிரார்த்தனையின் பரிசாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ இனி உன் வாழ்நாளில் மகிழ்ச்சியாக இரு தங்கமே. அதுவே உன் அப்பாவாகிய எனது ஆசை. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.